பேச வேணாம். இப்ப அவர் சொன்னது விதத்திலேயே சொல்லுவோமே, விஜயை பார்த்து ஸ்டாலின் பயப்படுறாரு, vijay இவரோட வந்தா அவரு இவர் ஆயிடுவாரு, அமித்ஷா வந்து இப்படி சொல்லியிருக்கிறாரு, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பக்கத்துல இருந்து பாக்குறீங்களே.
ம் ம் சொம்பு மாதிரி பேசுறா போல.
சொம்பு, அது நம்ம லோக்கல் ஸ்லாங்ல சொன்னா ஒரிஜினல் சொம்பு.
சொம்பு. ஆமா,
சொம்பு அடிக்கிறது எப்படின்னா தலைவன் தான் பார்க்கணும். தலைவன் வந்து சொம்பு அடிக்கிறது எப்படி? கிளாஸ் வந்து நான் பத்திரிகையாளர், நான் வந்து விஜயகாந்துக்கு மீறிய செல்வாக்கு vijay கிட்ட பார்த்தாரு. நீ எங்க போய் பார்த்த?
அது வந்து நீங்க அப்பெல்லாம் ஒரு குறைச்சி மதிப்பிடக்கூடாது. ஒரு சீனியரு, ரொம்ப திறமையானவர்.
ஏங்க எதிர்கட்சி தலைவர் எம்எல்ஏ எத்தனை பேரை வச்சிருந்தாரு
எவ்வளோ வாங்குறாங்களோ எவ்வளோ வாங்குறாங்களோ இல்லைங்க, எவ்வளோ கிடைக்குதோ அதுக்கு தான் பேச முடியும். அதிகமாக கிடைச்சா விஜயகாந்தை விட பெரிய ஆள் விஜய்னு சொல்லுவாங்க. இன்னும் அதிகமாக கிடைச்சா மோடியை விட பெரிய ஆள் விஜய்னு சொல்லுவாங்க.
சொன்னாலும் சொல்லுவாரு, அந்த வாய் தான் அது.
அந்த மாதிரி கேட்டகரி உள்ளவர் அவர். அப்பட்டமா தெரியும் விஜயகாந்துடைய அரசியல் இது எப்படி எப்படி வந்தார், எப்படி கடந்து வந்தார், எப்படி எதிர்கட்சி தலைவரானார், எல்லாமே தெரியும்.